சுவிசேஷம், அந்த நல்ல செய்தி என்பது என்ன தெரியுமா? நம்பவே முடியாத, நம்மை வியப்பிலே ஆழ்த்துகிற நல்ல செய்திங்க. விசுவாசம் இல்லாமல் தேவனிடத்திலிருந்து ஒரு பைசாவும் பெற்றுக்கொள்ள முடியாது. யாருக்கு அழுகை வரும் என்றால் விசுவாசியாதவர்களுக்கு தானே வரும். எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி. ஐயா, சாதாரண சந்தோஷம் இல்ல, மிகுந்த சந்தோஷம். அதைத்தான் இயேசு சொல்றார், எப்பா என்னுடைய சந்தோஷத்தையே உங்களுக்கு நிலையாகவும் நிரந்தரமாகவும் நிரம்பி வழியத்தக்கதாக உங்களுக்கு கொடுக்கிறேங்கிறார். ராஜ்யத்தின் சுவிசேஷம் பூமி எங்கும் பிரசங்கிக்கப்படும், அப்பொழுது முடிவு வரும் என்று திருவாய் மலர்ந்த திருமகனாகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். என்னுடைய வியூவர்ஸ் அத்தனை பேரும் ஆபிரகாமை போல கோடா கோடியாய் நீங்கள் பெருகுவீர்கள். ஹல்லேலூயா. கர்த்தர் நல்லவர். 214வது அவருடைய அனந்த ஞானம் எது சுவிசேஷம் அல்ல? முக்கியமான சத்தியத்தை ஆவியானவர் கற்றுத்தரப்போகிறார். ஏன் இன்றைக்கு ரட்சிக்கப்பட்ட பிறகு அநேக தேவனுடைய பிள்ளைகள், நல்ல தேவனுடைய பிள்ளைகளும் கர்த்தர் நல்லவர் என்று ருசி பாராமல் இருக்கிறார்கள் என்பதற்கு பதிலை கண்டுபிடிக்க போறோம் இல்லையா? ரட்சிக்கப்படுவதற்கு முன்பதாக ஒரு வெளிச்சம் வருது. எப்பா நம்ம தேவன் எவ்வளவு வாக்கு பண்ணி இருக்கிறாரு, அவைகளையெல்லாம் நான் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் நான் என்ன செய்யணும்? அவரை ஏற்றுக்கொண்டால் போதும், தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்தால் போதும் என்று நீங்கள் நம்பி வந்தீங்க. ஆனால் இப்பொழுது நடுத்தருவில் நிற்கிறீங்க. ஏன் என்று தேவனுடைய ஆவியானவர் கற்றுத்தரப்போகிறார். பாருங்கள், எது சுவிசேஷம் அல்ல? சுவிசேஷம், அந்த நல்ல செய்தி என்பது என்ன தெரியுமா? நம்பவே முடியாத, நம்மை வியப்பிலே ஆழ்த்துகிற நல்ல செய்திங்க. நம்பவே முடியாதுங்க. எப்படிங்க நம்ப முடியும்? நான் செய்கிற பாவம் செய்கிறது நான், ஆனால் 2000 வருஷத்துக்கு முன்பதாக ஒருவர் தண்டிக்கப்படுவாராம். இது நம்புற மாதிரியே இருக்கு. <laughs> அதுதாங்க சுவிசேஷம். அதுதான் சுவிசேஷம். எனக்கு 73 வயது. நான் இன்னொரு 10 வருஷம் கழித்து செய்ய போகிற பாவத்திற்கும் 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாக ஒருவர் தண்டிக்கப்பட்டிருக்கிறாருங்க. அது நம்புகிற மாதிரியா இருக்கு? ஐயோ, அதற்கு பெயர் தான் சுவிசேஷம். நம்பவே முடியாத, நம்மை பயங்கரமான ஆச்சரியத்துக்குள்ள தள்ளுகிற செய்தி தான் அந்த சுவிசேஷங்க. That is gospel. Hallelujah. Oh, thank you Lord for your goodness. What a loving daddy. ஆமாம், அதனால தான் அடிக்கடி சொல்கிறேன், கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனம் ஜாலியாக இருக்கலாம், குற்ற உணர்வுக்குள்ளே போக மாட்டீங்க, பாவத்தில் நீங்கள் மூழ்கி விட மாட்டீர்கள். அருமையான தேவர்களே, ஏனென்றால் சுவிசேஷத்தில் அவ்வளவு பவர் இருக்குது. ஆமாம், அதில் ஒரே ஒரு பாயிண்ட்டை நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்களேன். நீதியான தேவன் பாவியாகிய என்னை நேசிக்க முடியுமா? நியாயமான கேள்வி தானே, நியாயமான கேள்வி. பவுல் சொல்லுகிற பதிலை பார்ப்போமா? அங்கே ரோமர் 1வது அதிகாரம் 16 மற்றும் 17வது வசனங்கள். The book of Romans chapter 1 verses 16 and 17 I shall read for you. கிறிஸ்துவின் சுவிசேஷத்தை குறித்து நான் வெட்கப்படேன். முன்பு யூதரிலும் பின்பு கிரேக்கரிலும் விசுவாசிக்கிறவன் எவனோ அவனுக்கு ரட்சிப்பு உண்டாவதற்கு அது தேவ பலனாய் இருக்கிறது. எது? சுவிசேஷம் தேவ பலனாய் இருக்கிறது. ஓகே, 17வது வசனம், விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்று எழுதியிருக்கிறபடி விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதி விசுவாசத்திற்கென்று அந்த சுவிசேஷத்தினாலே வெளிப்படுத்தப்படுகிறது. இதில் நான் ஒரு ரெண்டு வார்த்தையை நான் எடுக்கிறேன் பாருங்களேன். விசுவாசத்தினால் உண்டாகும் தேவ நீதி. தேவ நீதி. மதம் எதை போதிக்கிறது? சுய நீதியை போதிக்கிறது. நீ என்னென்ன காரியங்களை எல்லாம் செய்தால் நீ நீதிமான் என்கிற பொய்யை நம்பிய வச்சுட்டு அதற்கும் விசுவாசத்திற்கு சம்பந்தமே இல்லை. ஆனால் விசுவாசத்தினால் வராத யாவும் பாவம். நான் நல்லா உபவாசம் பண்ணிட்டேன், நல்லா பரிசுத்தமாக இருக்கிறேன், எனவே நான் நீதிமான் என்று நீ சுய நீதியை நம்பிக்கொண்டு இருந்தால் நீ பாவம் செய்கிறாய். என்னுடைய வியூவர்ஸ் ஒருவருமே அந்த துணிகரமான பாவத்தை நீங்கள் செய்ய மாட்டீர்கள். ஹல்லேலூயா. Oh, thank you Lord for your goodness. 17வது வசனத்தில் பாருங்க, விசுவாசத்தினால் உண்டாவதற்கு பெயர் தேவ நீதி, காட்ஸ் ரைச்சியஸ்னஸ். மதம் எதை நம்புகிறது? Man's righteousness. காலையில் எழுந்து இத்தனை மணி நேரம் இதை செய்யணும், அப்புறம் இதை செய்யணும், வருஷத்துக்கு ஒருக்கா இதை செய்யணும். அருமையான தேவர்களை, இவைகளை வைத்து கொண்டு நீங்கள் 1% கூட நீங்கள் தகுதியாக முடியாது என்பது செய்தி மாத்திரமல்ல. நல்ல செய்தி என்னென்றா, நீங்கள் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிக்கிறீர்கள், அந்த விசுவாசத்தினாலே நீங்கள் இப்பொழுதே நீதிமான்களாகத்தான் இருக்கிறீர்கள். ஐயா, அதுதான் ஐயா சுவிசேஷம். எது சுவிசேஷம் அல்ல? ரட்சிக்கப்பட்டவர்களை பார்த்து நீ பாவி, நீ புழு, நீ பூச்சி என்பது சொல்லுவது நற்செய்தி அல்ல. அது சுவிசேஷம் அல்ல, அது துர்ச்செய்தி.
ரட்சிக்கப்பட்ட பிறகும் நான் 25 ஆண்டுகள், அதாவது கால் நூற்றாண்டுகள் கர்த்தர் நல்லவர் என்று ருசி பார்க்கவில்லை அருமையான தேவர்களை. காரணம், இந்த ட்ரூத் எனக்கு யாருமே சொல்லித்தரல. எப்ப நீ ரட்சிக்கப்பட்டிருக்கிறா, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டிருக்கிறா, நீ தண்ணீரில் மூழ்கி ஞானஸ்நானம் எடுத்திருக்கிறா, எனவே நீ நீதிமானாகத்தான் இருக்கிறாய் என்கிற ட்ரூத்தை யாருமே சொல்லித்தரல. துர்ச்செய்தியை தான் சொல்லி தந்தாங்க. அதைத்தான் சுவிசேஷம் என்று நம்ப வைத்தார்கள். இயேசு கிறிஸ்துவ 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே அந்த சிலுவையில் பட்ட பாடுகள் போதாது என்று பொய்யை நம்ப வச்சுட்டாங்க. நீ இன்னும் கொஞ்சம் பாடுபடணும், பாடுபட்டு உபவாசம் பண்ணணும். பருப்பு வேகலைங்க. என்றைக்கு விசுவாசத்தினாலே நான் நீதிமான் ஆக்கப்பட்டு இருக்கிறேன் என்கிற ட்ரூத்தை என் மைண்டுக்குள்ளே போச்சோ, 3 வியாதிகள் ஓடிவிட்டன. 12 ஆண்டுகள் மாத்திரை சாப்பிட்டாங்க. கொலஸ்ட்ரால், தைராய்டு, டயபெட்டிஸ் காணாமல் போயிற்று. ஏன்? சத்தியத்தை சரியா அறிஞ்சேன். எந்த சத்தியத்தை அறிஞ்சேன்? நான் இப்பொழுதே நீதிமான் ஆக்கப்பட்டு என்னுடைய ஆவி மனுஷனில் இருக்கிற என்பதை இந்த மண்டை ஏற்றுக்கொண்ட நாள் முதல் ஏற்றமிக வாழ்க்கையை நான் ஏறிக்கொண்டே இருக்கிறேன். மகிமையின் மேல் மகிமை அடைந்து கொண்டு இருக்கிறேன். அது கர்த்தராலே உங்களுக்கும் நியமிக்கப்பட்டு இருக்கிறது. ஹல்லேலூயா. பாருங்க, நான் ஊழியக்காரன்னு சொல்றவங்க, நான் சுவிசேஷத்தை பிரசங்கிக்கும் ஊழியன் என பல சொல்லுகிறார்கள். அவர்களுக்கு இந்த ட்ரூத்து தெரியாது. சிலுவையிலே நடந்தவற்றை பிரமாதப்படுத்த மாட்டாங்க. நீங்க என்ன செய்யணும்னு அதையே பேசிட்டு இருப்பாங்க. ஏன்னா அவர் அறகுறையாக தான் செய்துட்டு போயிட்டாரு சிலுவையில், முழுசு செய்யலை. இந்த பொய்யை நம்பி 65 வருஷம் நாசமாக போச்சுங்க. ஏன் இந்த கடினமான வார்த்தையெல்லாம் யூஸ் பண்ணுறேன்னா, இதை சீரியஸாக எடுங்க. கஷ்டப்பட்டது போதுங்க, கஷ்டப்பட்டது போதும். ஒரு சகோதரி அழைக்கிறாங்க, அங்கிள் எங்கள் வீட்டில் 4 பேர், எல்லாரும் விசுவாசிகள் தான். சரிம்மா, என்னெல்லாம் பிரச்சனை? அங்கிள் எனக்கு 42 வயசு, கல்யாணம் ஆகலை. என் தங்கச்சிக்கு 40 வயசு, கல்யாணம் ஆகலை. ஏன் என் தம்பிக்கு 37 வயசு, கல்யாணம் ஆகலை. அக்காவுக்கு மாத்திரம்தான் கல்யாணம் நடந்தது. அவங்க எங்கள் அத்தானும் இறந்து போயிட்டாங்க. எங்கள் அம்மா விதவை. எங்கள் அம்மா 40 வருஷமாக அழுதுகிட்டே இருக்காங்க. 5 பைசா கிடைக்காதுன்னு சொல்லிட்டேன். கரெக்டு தானேங்க? விசுவாசம் இல்லாமல் தேவனிடத்திலிருந்து ஒரு பைசாவும் பெற்றுக்கொள்ள முடியாது. யாருக்கு அழுகை வரும் என்றால் விசுவாசியாதவர்களுக்கு தானே வரும். யாராலே விசுவாசிக்க முடியாது? நான் நீதிமானாக்கப்பட்டு நிரந்தரமாக பரிசுத்தவானாக பரிபூர்ணம் உள்ளவனாக இருக்கிறேன் என்கிற அந்த சுவிசேஷத்தை ஏற்றுக்கொண்டால் தானே உங்களாலே தேவனை எல்லா சூழ்நிலையிலும் விசுவாசிக்க முடியும். ஹல்லேலூயா. ஓ, என்ன பிரசங்கிப்பாங்க? நீ பூச்சி, நீ புழு.
ஏங்க பூச்சி புழு அவ்வளோ வேல்யூபிளாங்க? இல்லைங்க. அவருடைய சாயலிலாலே படைக்கப்பட்ட உனக்காக தான் அவர் பலியானாரை தவிர பூச்சி புழுவுக்காக பலியாகவில்லை. ஏதேன் தோட்டத்திலே நம்முடைய முதல் பெற்றோர் இழந்த அந்த அவருடைய சாயல், அவருடைய ரூபம், அவருடைய ஆளுகையை சிலுவையிலே முற்றிலுமாக பரிபூரணமாக மீட்டு நமக்கு தந்து விட்டார். ஹல்லேலூயா. அதனால தான் நான் கம்பீரமா பேசிட்டு இருக்கேங்க. பழுதொன்றும் என்னிடத்துல இல்லை. ஹல்லேலூயா. ஆமா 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 ஆமா. ஏன் பழுதில்லை தெரியுமா? என்னுடைய நற்கிரியைகளினால் அல்ல, என்னுடைய கீழ்ப்படிதலினால் அல்ல ஐயா, அது அவருடைய அனந்த ஞானத்தின்படி, according to his sovereign wisdom, God made Jesus my qualification. எப்படி நான் தகுதியானேன்? How was I qualified? எப்படி அப்பா நீயும் நானும் தகுதியானேன் தெரியுமா? 1 கொரிந்தியர் 1வது அதிகாரம் 24 மற்றும் 31வது வசனங்களை நீ மறந்துடாத. அவரே உன் நீதி, அவரே உன் தகுதி, அவரே உனக்கு எல்லாமானார். இயேசு என் நீதி, இயேசு என் பரிசுத்தம், இயேசுதான் எனக்கு தகுதியானார். So what? பழுதொன்றுமே உன்னில் இல்லை, இயேசுவே உனக்கு தகுதியானார். இயேசு உன் தகுதி, இயேசு என் தகுதி, இயேசுவே எனக்கு எல்லாம் எல்லாம். எப்பா இயேசப்பா தான் என்னுடைய தகுதி. ஹல்லேலூயா. ஐயா, இதற்காக அவருடைய அனந்த ஞானத்தின்படி அவருடைய கோபம் எல்லாவற்றையும் அவருடைய குமாரன் மீது வைத்து தணித்து கொண்டார். இப்போ அவன் ஓ மேல உசுரா இருக்காருப்பா, ஓ மேல சந்தோஷமா இருக்காரு. உன்னுடைய கீழ்ப்படிதலிலே குறைவு இருக்கும் பொழுதும் உன்னை குறித்து அவர் ஏமாற்றம் அடையவில்லை. இதுக்கு மேல நான் எப்படி சொல்லி கொடுக்கறது தெரியல. எல்லா வசனங்க. ஹல்லேலூயா. ஐயா, அதுதான் ஏன் நம்ப முடியாத நல்ல செய்தி. அதுதான் என்ன செய்தி? நம்மை வியப்பில் ஆழ்த்துகிற இந்த நற்செய்தியை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் ஏற்ற மிகு வாழ்க்கை வாழுவீர்கள். ஹல்லேலூயா. ஓ, thank you master. பாருங்கள், அவருடைய பிறப்பிலே நம்மை தகுதிப்படுத்தும்படியாக நம்முடைய நாதனாகிய இயேசு கிறிஸ்து இந்த பூமிக்கு வந்தார் இல்லையா? வந்து என்ன சொன்னார்? எதற்காக வந்தேன் என்று சொன்னார்? திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே என்று வேற ஒன்றுக்கும் வரா. நானும் குப்பான் சுப்பான் ஆகிய உங்களுக்கு என்ன செய்ய வந்தேன்? நானோ அவைகளை பூரணப்படுத்தவும் அது முற்றிலும் பூரணப்படுத்தும்படியாக வந்தேன். அந்த வசனத்தை வாசிப்போமா? The book of John's Gospel chapter 10 verse 10 10 10 of the book of John's Gospel. திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறு ஒன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூரணப்படவும் வந்தேன். ஐயா வந்ததை 100க்கு 100% நிறைவேற்றிட்டாரு. நீ இயேசுவை ஏற்றுக்கொண்டதுனால you have been perfectly perfected according to Hebrew 10:14 and according to Colossians 2:10. எபிரேயர் 10:14 வாசி, கொலோசையர் 2:10 வாசி. இயேசு கிறிஸ்து யோவான் எழுதின சுவிசேஷம் 10வது அதிகாரம் 10வது வசனத்தில் சொல்லி இருக்கிறதை எபிரேய நிருப ஆக்கியோனும் பவுல் அப்போஸ்தலனும் உறுதி செய்திருக்கிறாங்க. You are perfectly perfected. அந்த பெர்ஃபெக்ஷன் எப்படி வந்தது? இயேசுவையே எனக்குள்ள தகுதியாக வச்சிட்டாருங்க. ஹல்லேலூயா. ஓ ஐயா, இதுதான் ஐயா நமக்கு ஆச்சரியமூட்டுகிற அதிர்ச்சி தருகிற நல்ல செய்தியா இருக்கிறது. ஆகையினால்தான் இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது தேவதூதன் பாடுனா, என்ன பாடுனா? இதோ எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை கொண்டு வரக்கூடிய நல்ல செய்தி. இயேசுவை ஏற்றுக்கொள்ளாதவர்களுக்கு அது நற்செய்தி. கடவுளை இல்லை என்று சொல்லுகிறவர்களுக்கும் அது நற்செய்தி. எந்த அளவுக்கு நல்ல செய்தி? எல்லா ஜனத்துக்கும் மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்கும் நற்செய்தி. ஐயா சாதாரண சந்தோஷம் இல்ல, மிகுந்த சந்தோஷம். அதைத்தான் இயேசு சொல்றார், எப்பா என்னுடைய சந்தோஷத்தையே உங்களுக்கு நிலையாகவும் நிரந்தரமாகவும் நிரம்பி வழியத்தக்கதாக உங்களுக்கு கொடுக்கிறேங்கிறாருங்க. ஹல்லேலூயா. Oh, what a loving daddy. கர்த்தர் நல்லவர் பாருங்கள், அவர் கிருபை என்றும் உள்ளது. பாருங்கள், அந்த விசுவாசத்தை தந்தது எது? கிருபை. கிருபையாக வந்த இயேசு கிறிஸ்து கிருபையாக நமக்கு அந்த விசுவாசத்தை தந்ததுனால தான் இயேசு கிறிஸ்துவை நாம் காணாத இயேசு கிறிஸ்துவை தேவன் என்று ஏற்றுக்கொண்டு ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். இந்த அறிவு, ரைட்? அப்போ அங்கிள் நான் இஷ்டத்துக்கு பாவம் செய்யலாமா? நியாயமான கேள்வி தானே இல்லையா? நியாயமான கேள்வி. அருமையான தேவர்களே, ரோமர் 6:14 ஞாபகத்தில் வச்சிடுங்க. அப்போ பிசாசுக்கு கதவை திறக்க மாட்டீங்க, நீங்கள் குற்ற உணர்வில் போக மாட்டீங்க. அந்த வசனம் என்ன சொல்லுது தெரியுமா? நீதிமானாகிய நீ 7 நேரம் ஒரு நாளைக்கு பாவம் செய்தாலும் எழுந்திருப்பா, ஏனென்றால் நீங்கள் நியாய பிரமாணத்திற்கு கீழ்ப்பட்டிராமல் கிருபைக்கு கீழ்ப்பட்டு இருக்கிறபடினாலே பாவம் உன்னை ஜெயிக்காது, நீ தான் பாவத்தை ஜெயிப்பா. ஹல்லேலூயா. Oh, thank you Lord, what a loving daddy. Oh, thank you Holy Spirit. சகல சத்தியத்திற்குள்ளேயும் எங்களை நடத்துகிற பரிசுத்த ஆவியானவரே, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி, உமக்கு நன்றி. ஹல்லேலூயா. தேவன் உங்க மேல இப்ப கோபமா இல்லை.
அந்த கோர சிலுவையிலே தன்னுடைய கோபத்தை எல்லாம் அவர்களுடைய குமாரன் மீது வைத்து இப்பொழுது அவர் உங்களோடு சந்தோஷமா இருக்கிறாரு, ஐக்கியமா இருக்கிறாரு, உங்க மேல உசுரையே வச்சிருக்கிறாரு, அன்பாக இருக்கிறாரு. ஹல்லேலூயா. ஆகனால்தான் அது அதிர்ச்சி அடையக்கூடிய நல்ல செய்திங்க. எல்லா மனிதருக்கும் சந்தோஷத்தை உண்டாக்குகிற நல்ல செய்தி இல்லை, மிகுந்த சந்தோஷத்தை உண்டாக்குகிற நல்ல செய்தி. இந்த சத்தியத்தை நான் அறிஞ்சேன் பாருங்கங்க. எந்த சத்தியத்தை அறிஞ்சேன்? சுவிசேஷம் என்றால் விசுவாசத்தினால வருகிற தேவநீதி, அதை நான் முற்றிலுமாக பெற்றிருக்கிறேன் என்கிற சத்தியத்தை அறிந்த நாள் முதல் கிருபை கிருபை கிருபை. ஒரு நாளும் குற்ற உணர்வு அடையலை. நான் பெர்ஃபெக்ட் மேனாக இருக்கிறதுனால அல்ல, அவர் என்னை நீதிமான் ஆக்கிவிட்டார். என்னுடைய ஆவியிலே நான் முற்றிலுமாக தகுதியாக்கப்பட்டு இருக்கிறேன். அந்த என்னுடைய ஆவி மனிதனை ஒன்றுமே கரைப்படுத்த முடியாதபடி நான் செய்கிற பாவங்களும் அந்த ஆவி மனிதனை பாவத்தில் ஈடுபட முடியாதபடி அதை சீல் பண்ணிட்டார் என்கிற ட்ரூத்தை அறிஞ்ச பாருங்க. என்னுடைய விசுவாசம் விண்ணை தொட்டு கொண்டே இருக்கிறது. அனுதினமும் அற்புதம். அந்த வாழ்க்கைக்கு நேராக தேவன் உங்களை அழைக்கிறார். அருமையான தேவனுடைய பிள்ளைகள், அதுதான் ஏன் சுவிசேஷம். நம்ப முடியாத நல்ல செய்தி தான் சுவிசேஷம். அதான் நான் சொன்ன பாருங்க, பாவம் ஒரு பக்கம், பழி ஒரு பக்கம் என்று சொல்லுவார்கள் தமிழ் பழமொழியில். இதை கேட்டுக்கொண்டிருக்கிற நாராயணன், யாரோ நாராயணன் ஒருத்தர் கேட்குறீங்க, நீங்கள் இயேசுவை ஏற்றுக்கொண்டு இருக்கிறீர்கள், ஆனால் சதா குற்ற உணர்வில் இருக்கிறீர்கள். நல்ல செய்தி நான் உங்களுக்கு சொல்கிறேன் பாருங்க. நீங்கள் செய்து கொண்டிருக்கிற பாவங்களுக்காக 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே நீங்கள் நம்பி வந்த இயேசு கிறிஸ்துவின் மீது அவர் மேலே கோபத்தை வைத்து தணிச்சிட்டாரு. இந்த வெளிச்சத்துக்குள்ளே வாங்க, உங்கள் பாவத்திலிருந்து நீங்கள் வெளியே வருவீர்கள். ஹல்லேலூயா, ஆமென். கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் ஆகையினால் தாங்க நாம் பாக்கியவான்கள். ஏதேன் தோட்டத்தில் ஆதியாகமம் 1வது அதிகாரத்தில் சொன்னார் பாருங்க, அவருடைய சாயல், அவருடைய ரூபம், அவருடைய ஆளுகை, இதை ரெஸ்டோர் பண்ணி தந்துட்டாரு. நான் ரட்சிக்கப்பட்டு 25 வருஷம் அதான் தெரியல. ஏன்னா நான் விசுவாசத்தினாலே நீதிமான் ஆக்கப்பட்டிருக்கிறேன். என்னை நேசிக்கிற, என் மேல் உசுர வச்சிருக்கிற என் தகப்பனாகிய தேவன் என்னை குறித்து ஏமாற்றம் அடையவில்லை, என்னை குறித்து திருப்தியா இருக்கிறங்கிற ட்ரூத்தை தெரிஞ்ச பாருங்க. விசுவாசம் கூரைக்கு மேலே போயிட்டு பாருங்க, அற்புதம் நடக்காத நாளே இல்லை. கேன்சர் வியாதி சுகமாகிறது, கடன் வர 1 கோடி ரூபா கடன், 2.5 கோடி ரூபா கடன் பிரச்சனையிலிருந்து வெளியே வருகிறார்கள். ஆமாம், 16 ஆண்டுகள் குழந்தை இல்லாதவர்கள் குழந்தையை பெற்றுக்கொள்கிறார்கள். தொலைபேசியில் ஒரே வார்த்தை தான் சொல்கிறேன், சிஸ்டர் அடுத்த வருஷம் இதே நாளில் உங்கள் கையில் டேவிட் இருப்பான் என்று சொன்னால் எழுதியிருக்கிறபடி அவன் சொன்னபடியே ஆகும் என்று மெய்யாகவே சொல்லுகிறேன் என்று சொன்ன இயேசுவின் வார்த்தை எனக்கு மாம்சம் ஆயிட்டுங்க. அதை நம்பக்கூடிய அளவுக்கு எனக்கு விசுவாசம் வந்துட்டு. ஏன்?
I am fully qualified என்பதை நான் ஏற்றுக்கொண்டேன். அதுதான் சுவிசேஷம் என்பதை என் மனது ஏற்றுக்கொண்ட நாள் முதல் அல்லேலூயா பாடி அகமகிழ்ந்து அநேகருக்கு சுவிசேஷத்தை எடுத்து சொல்லி கொண்டிருக்கக்கூடிய கிருபையை தேவன் எனக்கு தந்து விட்டார். பாருங்கள், பொதுவாக என்ன செய்தி சொல்லப்படுகிறது தெரியுமா? தேவன் உங்க மேல கோபமா இருக்கிறாரு, அவ்வளோ ஈஸியாலாம் உங்க ஜெபத்துக்கு பதில் கொடுக்க மாட்டாரு, உங்க மேல ஏமாற்றம் அடைந்திருக்கிறாரு. இப்படி சொல்லி சொல்லி சத்தியத்தை சரியாக சொல்லி கொடுக்கிறவர்களை சபை துன்பப்படுத்துகிறது. இயேசு கிறிஸ்து ஒரு ஸ்டோரி சொல்றாரு. என்ன ஸ்டோரி சொல்றாரு? இளைய மகன் எவ்வளவு அக்கிரமம் பண்ணாலும் அப்பாவுடைய அன்பு மாறாது, தேவனுடைய அன்பு மாறாது என்று சொன்னதுனாலங்க அவரை பகைத்தார்கள். அவர் நல்லவர், அவர் கோபமாக இல்லை, உங்க மேல உசிரையே வச்சிருக்கிறார் என்று சொன்னதுனால தான் இயேசு கிறிஸ்துவும் பவுலும் துன்பப்படுத்தப்பட்டார்கள். உங்கள் மேல் வர வேண்டிய ஆக்கினை, உங்கள் மேல் வர வேண்டிய தண்டனையை 2000 ஆண்டுகளுக்கு முன்பதாகவே இயேசு கிறிஸ்துவ மேல் வைத்து விட்டார் என்று சொன்னதுனால தான் பவுலை எல்லாரும் எதிர்த்து நின்றார்கள். தேவ தூஷணம் சொல்லுகிறார் என்று சொல்லி, ஏன் இயேசு நல்லவர்ப்பா, உனக்கு பரிகாரம் பண்ணிட்டாரு, இனி நீ பலி செலுத்த வேண்டியதில்லை, நீ ஆடு இளங்காளைகளை பலி செலுத்த வேண்டியதில்லை, நீ விருத்த சேதனம் செய்ய வேண்டியதில்லை, நீ விசுவாசித்தால் மாத்திரம் போதும், நீ தேவனுடைய பிள்ளையா மாறிவிடலாம் என்று சொன்ன அந்த பவுலை துன்பப்படுத்தினது இதற்காகத்தானே. எதற்காக? அவர் அவ்வளவு நல்லதில்லை, நல்லவர் இல்லைப்பா, அவ்வளோ ஈஸியாலாம் யாரும் தெய்வத்துக்கு பதில் பெற்றுக்கொள்ள முடியாது. இந்த துர்ச்செய்தியை சொன்னவர்களை மதம் ஏற்றுக்கொள்ளுகிறது, நற்செய்தியை சொல்லுகிறவர்களை மதம் எதிர்த்து நிற்கிறது பாருங்க. <laughs> அநேகருக்கு சந்தோஷம். எனக்கு ஒரு சகோதரர் இருக்காங்க, அவங்க சொல்றாங்க, உன் பிரசங்கத்தை கேட்டால் நீ எல்லாம் ஆசீர்வாதமாய் தான் சொல்றா, நீ அவர்களை குற்றப்படுத்தலை, எனவே உன் பிரசங்கம் வேண்டாம். சரி ஐயா, எப்படி வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள்? கடன் பிரச்சனை, வறுமை, வியாதி, குழப்பம், குடும்பத்தில் சமாதானம் இல்லை, தேவனோடு ரிலேஷன்ஷிப் இல்லையே. ஐயா, எழுதியிருக்கிற வார்த்தையை அப்படியே ஏற்றுக்கொள்ளுங்கள். ரைட்? ஹல்லேலூயா. கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏன் தெரியுமாங்க? எல்லாமே இலவசங்க. அந்த வசனத்தை நான் உங்களுக்கு வாசித்தேன் பாருங்க. கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு நீங்கள் ரட்சிக்கப்பட்டு இருக்கிறீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல. அப்படி என்றால் என்ன பொருள்? உங்களுடைய பரிசுத்தத்தினால உண்டானது அல்ல, உங்களுடைய உபவாசத்தினால் உண்டானதல்ல. இது ஈவுங்க, இது தேவனுடைய ஈவு, தேவனுடைய இலவசம். ஹல்லேலூயா. அப்ப நான் ஒண்ணுமே செய்ய வேண்டியதில்லை, நீ ஒன்றும் செய்ய வேண்டாம்.
நான் இஷ்டம் போல வாழலாமா? நீ அப்படி இஷ்டம் போல வாழ முடியாது. ஏன்? நீ கிருபைக்கு கீழே இருக்கிறாய். உன்னால் இஷ்டம் போல வாழ முடியாது தம்பி. நீ இந்த ட்ரூத்தை அறிய அறிய அவரோடு உள்ள ரிலேஷன்ஷிப்பில் நீ பெருகி கொண்டே இருப்பா. அந்த அன்புல நீ பெருகி கொண்டே இருப்பா. அவருடைய அரவணைப்பில் நீ சந்தோஷமா இருப்பா. பாரு, பாவ எண்ணத்திலிருந்து வெளியே வந்துடுவா. ஏனென்றால் அவருடைய நினைவு நாள் நிரப்பப்பட்டிருப்பாய். வழிகளில் எல்லாம் அவரை நினைத்து கொள்ளும். ஐயோ, இவ்வளவு நல்ல தகப்பன் இருக்கிறாரு, என்னுடைய பாவத்தை அவர் கண்டுகொள்ளவே இல்லையே, நான் இன்னும் அவருடைய மார்பில் இருக்கிறேனே, என்னையா தேடினீர். இந்த ட்ரூத், இந்த ஃபேக்ட், இந்த நிஜங்கள் உன் மீது, தேவன் மீது நீ வைத்திருக்கிற அன்பிலே உன்னை பெருக பண்ணும். அந்த அன்பு என்ன செய்யும் தெரியுமா? உனக்குள்ள ஒரு பவரை ஜெனரேட் பண்ணுது. அந்த பவர் என்ன செய்யுது தெரியுமா? பாவ எண்ணத்திலிருந்து வெளியே கொண்டு வருகிறது. ஆமென். அதைத்தான் அந்த ரோமர் 6:14 சொல்றாரு. நீ பாவத்தை மேற்கொள்வாப்பா, பாவம் உன்னை மேற்கொள்ளாது. ஹல்லேலூயா. ஐயா, கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் பாக்கியவான்கள். ஏனென்றால் தேவன் நமக்கு வைத்திருக்கிற அந்த சுவிசேஷம், அது என்ன சுவிசேஷம் என்றால் நம்மை வியப்பில் ஆழ்த்துகிற சுவிசேஷம். ரைட். கடைசியாக ஒன்றை சொல்லி முடிக்கிறேன். உங்களிடத்தில் பழுது ஒன்றும் இல்லை அருமையான தேவர்களே. இதை சொன்னது யாரு? இயேசு சொல்றார். தேவ வசனத்தை பெற்றுக்கொண்டவர்கள் தேவர்கள் என்று இயேசு கிறிஸ்து சர்டிஃபை பண்றாரு. அப்போ பாவிகள் தேவனாக முடியுமா? அநீதிமான்கள் தேவர்களாக முடியுமா? இயேசு உன்னை பார்த்தாரு சொன்னார். யோவான் எழுதின சுவிசேஷம் 10வது அதிகாரம் 34 மற்றும் 35வது வசனங்களை நீங்க என்னைக்காவது மெடிடேட் பண்ணியிருக்கீங்களா? எனக்கு 72 வயசுங்க. எத்தனாயிரம் பிரசங்கம் கேட்டிருப்பேன், எத்தனை நூற்றுக்கணக்கான ஊழியருடைய பிரசங்கத்தை கேட்டிருக்கிறேன். ஒருவர் கூட யோவான் 10வது அதிகாரம் 34 35வது வசனங்களை பிரசங்கிக்கவே இல்லை. அந்த வசனம் என்ன சொல்லுகிறது? John's Gospel chapter 10 verse 34. இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, யாரு? பவுல் அவர்களுக்கு பிரதியுத்தரமாக அல்ல, இயேசு அவர்களுக்கு பிரதியுத்தரமாக, நீங்கள் தேவர்களாய் இருக்கிறீர்கள். இருங்கள் என்று சொல்லவில்லை, இருப்பீர்கள் என்று சொல்லவில்லைங்க, இருக்கிறீர்கள். On the day of your salvation, நீ என்னைக்கு மறுபடி பிறந்தையோ அன்றைக்கே நீ தேவனை போல அப்பழுக்கற்றவனாக இருக்கிறாய். ஏனென்றால் சொன்ன இயேசு கிறிஸ்துவே உனக்கு தகுதியாக்கி விட்டார். இதெல்லாம் அவருடைய நாலேஜ்.
இந்த நாலேஜ் வந்தது பாருங்க. நான் ஆல்மோஸ்ட்டு வாரத்தில் ஒரு நாளையாவது இதில் நான் பேசுகிறேன். என்ன டிவியில் பேசுகிறேன். தேவ வசனத்தை பெற்றுக்கொண்ட அத்தனை தேவனுடைய பிள்ளைகளும் தேவர்களாக இருக்கிறீர்கள் என்று பேசுகிற ஒரு ஆஃபீஸர், ஒரு லேடி கூப்பிட்றாங்க, அண்ணா இந்த வசனத்தை குறித்து எனக்கு ரொம்ப நாளாக கேள்வி உண்டு, உங்கள் செய்தியை கேட்டுட்டேன், நான் தேவனாக இருக்கிறேன் என்பதை என்னுடைய மனம் ஏற்றுக்கொண்டு விட்டது. இனிமேல் இயேசு கிறிஸ்து சொன்னபடி அவர் செய்ததையும் செய்வேன், அதை விட பெரிய கிரியைகளை செய்வேன் என்கிற விசுவாசம் எனக்கு வந்துட்டுன்னு சொல்கிறாங்கங்க. அந்த விசுவாசத்துக்குள்ளே வாருங்கள். ரைட்? கர்த்தரை தெய்வமாக கொண்ட நாம் மகா பாக்கியவான்கள். ஏனென்றால் நம்மை வியப்பில் ஆழ்த்துகிற நல்ல செய்தி என்னென்றா அதுதான் சுவிசேஷம். நாம் முற்றிலுமாக தகுதியாக்கப்பட்டு முற்றிலுமாக பயங்கரமான சூப்பர் நேச்சுரல் பவரினால் நிரப்பப்பட்டு 21வது நூற்றாண்டின் தேவர்களாக இந்த வையகத்தை வாழ வைத்து கொண்டு இருக்கிறோம்.
JASS Ministries செய்திகள் மூலமாக நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். நீங்கள் இந்த ஊழியத்தோடு கைகோர்க்கும்படியாக உங்களை அழைக்கிறோம். நீங்கள் காணிக்கை விதைக்கக்கூடிய நல்ல நிலமாக JASS Ministries இருக்கிறது. விசுவாசத்தோடு உற்சாகமாக பெருக விதையுங்கள். தேவன் உங்களை 1000 மடங்கு பெருக செய்வார். வாரந்தோறும் சென்னை முகப்பேரில் நடைபெறும் கிங்ஸ் அண்ட் குயின்ஸ் அசம்பிளி ஞாயிறு ஆராதனைக்கு அன்புடன் அழைக்கிறோம். சத்தியத்தை சரியாக அறிந்து வெற்றி வாழ்க்கை வாழுவீர்கள். சென்னையில் உள்ள உங்கள் நண்பர்கள் உறவினர்களையும் 3 மாதங்கள் தொடர்ந்து வரும்படியாக உற்சாகப்படுத்துங்கள். முற்றிலும் ஜெயமான வாழ்க்கை வாழுவார்கள். உங்களையும் வாழ வைத்து உங்கள் மூலம் உலகத்தையும் வாழ வைக்கவே தேவன் எங்களை கிருபையாக அழைத்துள்ளார். விடுதலை பெறவும் சுகத்தை அனுபவிக்கவும் தொலைபேசியில் எங்களோடு தொடர்பு கொள்ளுங்கள். JASS Ministries YouTube சேனலில் தொடர்ந்து செய்திகளை கேளுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், வீடியோக்களை லைக் செய்து பலரோடும் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் ஆசீர்வதிக்கப்படட்டும்.